தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, யாழ் பல்கலைக்கழகத்தில் சித்திரவதையில் ஈடுபட்ட இரண்டு மாணவர்கள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன சுடலை, இது குறித்த ஒரு வித்தியாசமான செய்தி ஒன்று இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். பிள்ளையான் படும் பாடு என்ற தலைப்பிலே இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்தமை தொடர்பாக ஜேவிபி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கருத்தொன்றை கூறியிருக்கின்றார். இலங்கையில் மிக விரைவில் பொருளாதார சுனாமி ஏற்பட போகிறது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இரண்டு கேலி சித்திரங்கள் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையில் மிக விரைவில் பொருளாதார சுனாமி ஏற்பட போகிறது என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள். நேற்று நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, அமெரிக்க அரசாங்கம் வந்து நாற்பத்தி நான்கு சதவீத வரியை விதிச்சிருக்குத்தானே, இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கின்றோம். ஏன்னு சொன்னா, இந்த நாற்பத்தி நாலு சதவீத வரி என்றது அமெரிக்க அரசாங்கத்தினால ஒரு நாள்ல எடுக்கப்பட்ட முடிவில்லை. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிக் கொண்டுதான் வந்தவர். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் அரசாங்கத்துக்கு போதிய அளவு எச்சரிக்கை விடுத்த நாங்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து எச்சரிக்கை விடுத்தினாங்கள். ஆனா என்பிபி அரசாங்கம் அதை கேட்கவும் இல்லை, அதை கணக்கெடுக்கவும் இல்லை. அதனால இலங்கையில மிக விரைவில் பொருளாதார சுனாமி ஒன்று ஏற்பட போகின்றது. இப்பயாவது அரசாங்கம் புரிந்து கொண்டு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஒரு நிபுணர் குழு ஒன்றை அமைத்து உடனடியாக அமெரிக்காவுக்கு அனுப்பி அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை பயணம் தொடர்பாக ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கருத்தொன்றை கூறியிருக்கின்றார். அவருடைய கருத்து முக்கியமானதாக கவனிக்கப்படுது. ஏனென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஜேவிபி கட்சி வந்து இந்தியாவுக்கு எதிரான கட்சி, நீண்ட காலமாகவே எதிரான கொள்கைகளுடன் இருந்த கட்சி. அதிலேயும் வந்து அதனுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் கடந்த காலங்களில் வந்து இந்தியாவுக்கு எதிரான நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தவர். இந்த முறை கூட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பயணம் தொடர்பாக அவர் எந்த ஒரு கருத்தையும் கூறாமல் நிகழ்வுகளையும் கலந்து கொள்ளாமல் தவித்திருந்தவர். இந்த நிலைமையில அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். அது என்ன கருத்து என்பதை அறிவதற்கு எல்லோருமே ஆவலுடன் இருப்பார்கள். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை இலங்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய அண்டை நாடு ஒன்றினுடைய தலைவர் வந்து இங்கே நிகழ்வுகளில் கலந்து கொண்டது எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் கௌரவம் என்று சொல்லியிருக்கின்றார் ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள். அவருடைய கருத்தை கேட்கக்குள்ள எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும், இவரா இப்படி சொன்னார் என்று சொல்லி. ஆனா வேற வழி இல்லை, இப்ப அப்படித்தான் சொல்லி ஆகணும். ஏனென்று சொன்னா காலம் மாறிட்டுது, அரசியல் மாறிட்டுது, எல்லாமே மாறிக்கொண்டு வருது.
எனவே டில்வின் சில்வா அவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த இளம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் காலமாகி இருக்கின்றார். அவருக்கு வந்து முப்பத்தி எட்டு வயது. அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா கோசல நுவான், கோசல நுவான் என்று சொல்லப்படுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து ஹார்ட் அட்டாக் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். எந்த மருத்துவமனை என்று சொன்னா கரவனல்ல ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுற ஒரு மருத்துவமனையில். அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு கொஞ்ச நேரத்திலே வந்து அவர் உயிரிழக்கின்றார். எனவே இவருடைய மரணம் தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி கட்சியில வந்து இளைஞர்கள் மத்தியில, இளைஞர் அணி மத்தியில மிகவும் பிரபலமான ஒருவர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒரு முக்கியமான செயல்பாட்டாளர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவருடைய மறைவுக்கு பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். ஒரு படத்துல வந்து வடிவேலு கிணத்த காணில் என்று சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அதே மாதிரி யாழ்ப்பாணம் சுழிபுரம் நகரில் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சுடலைய காணையில, அதாவது இடுகாடு ஒன்றை காணவில்லை என்று சொல்லி பொதுமக்கள் கவலைப்படுகின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சுழிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காணியில வந்து நீண்ட காலமாக அந்த காணியை வந்து இடுகாடாக பயன்படுத்தி வந்தார்கள் அந்த பகுதியில் வசிக்கிற மக்கள். கிட்டத்தட்ட அந்த இடுகாட்டில் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுடைய உடல்கள் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காம். அவ்வாறு உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் அதற்கு கல்லறைகள் கூட கட்டப்பட்டிருக்காம். எனவே கல்லறைகள் அடங்கிய ஒரு இடுகாடுண்டு அது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தனியார் ஒரு ஆள் வந்து அந்த இடுகாட்டை வாங்கியிருக்கிறார். அந்த இடுகாட்டை வாங்கி அது தனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அப்ப பொதுமக்களுக்கு ஒரே ஆச்சரியம், எதுக்காக இடுகாட்டை போய் இவர் வாங்கியிருக்கார், எதுக்கு இவர் தனக்கு சொந்தம் என்று சொல்றார் என்று பார்த்து பிரதேச செயலாளர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்கிறோம் என்ன பிரச்சனை என்று சொல்லி. அதுக்கு பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கார், உண்மையிலேயே அது அவருடைய காணிதான், அது அவருக்கு சொந்தமான காணிதான், இனிமேலும் நீங்கள் அந்த காணியை வந்து இடுகாடாக பயன்படுத்த முடியாது, உங்களுக்கு வந்து மூளாய் பகுதியில் நாங்கள் ஒரு காணி ஒன்று ஒதுக்கி தாரோம், அங்கதான் நீங்கள் இனி உடல்களை கொண்டு போயிட்டு புதைக்கணும், இடுகாடாக பயன்படுத்தணும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால் அது இடுகாடாக இருந்த காலத்தில் நீண்ட காலமாக இடுகாடாக இருந்தது தானே. அப்போ அதில் வந்து உறவினர்களுடைய உடல்கள் வந்து அங்கே தான் புதைக்கப்பட்டிருக்கும், அதுக்கு வந்து கல்லறைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும். அப்போ உறவினர்களுக்கு வந்து ஒரு கவலையாக இருக்கும் தானே, அந்த கல்லறைகள் எல்லாம் இடிக்கப்பட்டு அதோட வந்து அதை வாங்கின அந்த தனியார் வந்து அதில் வந்து ஒரு சுற்றுலா மையம் ஒன்றை கட்ட போறாராம். அந்த சுற்றுலா மையத்தை கட்டி அதில் வர சுற்றுலா பயணிகள் வந்து அது முதல் சுடலையாக இருந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டா என்னென்னு தங்குவினம், பயந்துல ஓடிடுவினம், எப்படி வந்து சமாளிக்க போறாருன்னு தெரியல. எனவே அந்த சுடலையில வந்து இப்போ ஒரு சுற்றுலா மையம் ஒன்று வரப்போகுது. இருந்த போதிலும் கூட அந்த ஊர் மக்களுக்கு அது ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. என்னென்னு சொன்னா அவர்களுடைய உறவினர்களுடைய உடல்கள் வந்து அங்க புதைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்கா ஒரு சிறுமியினுடைய உடல் வந்து அங்க புதைக்கப்பட்டிருக்காம். அந்த சிறுமி வந்து ஒரு வன்புணர்வுக்கு பிறகு கொலை செய்யப்பட்ட சிறுமியாம். எனவே எதிர்காலத்துல வந்து ஏதாவது விசாரணைகள் வரும்போது அந்த சிறுமியினுடைய உடலை வந்து திரும்ப எடுக்க வேண்டியும் இருக்கும் சில வேளை. எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறுமியினுடைய உடலும் கூட அங்க புதைக்கப்பட்டிருக்காம். எனவே வந்து அது இப்ப தனியாருக்கு விற்கப்பட்டது. தனியார் அதை பொறுப்படுத்திருக்கிறது வந்து அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு கவலையை உருவாக்கியுள்ளது.
பிள்ளையானுக்கு வந்த சோதனை அல்லது பிள்ளையான் படும் பாடு என்ற தலைப்பில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், அண்மையில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவரும் முன்னாள் கேபினட் மினிஸ்டர் வியாழேந்திரனும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்று அமைச்சவே, தேர்தலுக்காக ஒரு கூட்டணி அமைச்சவே, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லி, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லி அதுக்கு ஒரு பேரும் வச்சு ஒரு கூட்டணி ஒன்று உருவாக்கிச்சினம். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லி ஏற்கனவே ஒரு கட்சி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்காம். ஏற்கனவே தேர்தல் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி ஒன்று இருக்காம். அந்த கட்சியினுடைய தலைவருக்கு என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா தானா கோபாலகிருஷ்ணன். அப்ப தானா கோபாலகிருஷ்ணன் வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கார், இந்த கட்சி வந்து என்னுடைய கட்சி, இதை வந்து அவர்கள் பயன்படுத்த முடியாது.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரை அவர்கள் பயன்படுத்துவது தவறானது, சட்ட ரீதியாகவும் தவறானது, தார்மீக ரீதியும் தவறானது.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பேரை வந்து அவர்கள் பயன்படுத்த முடியாது. அந்த கூட்டமைப்பை உருவாக்குறதுக்கு முதல் வியாழேந்திரனும் அவருடைய ஆட்களும் வந்து தன்னை சந்திச்சு காய்ச்சவையாம். கதைச்சு இந்த மாதிரி பேர் வைக்க போறோம்னு சொல்லி கேட்டவினமாம். அதுக்கு தான் சொன்னதாம், இல்லை இல்லை நீங்க அந்த பேரை வைக்கக்கூடாது, அது என்னுடைய பேர், நீங்க அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதாம். அப்படி சொல்லியும் கூட அதை காதுல வாங்காமல் திரும்ப போயிட்டு பேர் வச்சிருக்கணும். அதால வந்து இவர் சொல்லியிருக்கார், கோபாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கார், தான் வந்து இப்ப தேர்தல் திணைக்களத்துல வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுத்துருக்காராம். அதோட வந்து இனியும் பேரை மாத்தாட்டி நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடுக்க போவதாக தானா கோபாலகிருஷ்ணன் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய தலைவர் சொல்லியிருக்கின்றார். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, முந்தி என்றாலாவது ஆக்களை விட்டு விரட்டலாம், அந்த கோபாலகிருஷ்ணன் அவரை பிடிச்சி விரட்டலாம், வெள்ளை வேன் அனுப்பலாம், ஏதாவது செய்யலாம். இப்ப வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இந்த பிரச்சனையை வந்து பிள்ளையான் எப்படி சமாளிக்க போறார், எப்படி வேற பேர் வைக்க போறார்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல கிட்டடியில வந்து ஒரு சித்திரவதை சம்பவம் ஒன்று நடந்தது தானே. அதாவது ஒரு புதுமுக மாணவனை கூட்டிக் கொண்டே ஒரு அறைக்குள்ள வச்சுட்டு அந்த பழைய மாணவர்கள் வந்து அந்த மாணவனை மோசமாக தாக்கி ஹெல்மெட்டால காதை பொத்தி அடிச்சு, பிறகு அந்த மாணவன் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போ வந்து அந்த மாணவனுக்கு ஒரு காது வந்து கேட்காதாம், அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கார் இவங்க பார்த்த இந்த வேலையால. அதுக்கு பிறகு அந்த மாணவனுடைய அப்பா என்ன செய்வாருன்னு சொன்னா, கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு முறைப்பாடு செய்தவர். அதுக்கு பிறகு போலீஸ் வந்து இவியலை தேட ரெண்டு பேரை பிடிச்சாச்சு. போலீஸ் பிடிச்சிட்டுது, பிடிச்சி இப்போ விளக்கமறியல்ல வச்சிருக்குது. மிச்சாக்கள் வந்து தப்பி ஓடிட்டோம், எங்கேயோ ஓடி ஒழிச்சிட்டோம். எனவே அவையிலும் விரைவில் கைது செய்யப்படுவினோம், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் இப்போ எங்கேயோ ஓடி ஒழிச்சிருக்கணும். இந்த கைது செய்யப்பட்ட ரெண்டு பேரும் வந்து இப்போ விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும். இதுவைக்கு தேவையோ தேவையோ இது புதுசா வந்த ஒரு மாணவனை வகுப்புக்கு போக விடாமல் தடுத்து அவனை மோட்டார் சைக்கிள் ஏற்றி கொண்ட வச்சு ஒரு ரூமுக்குள்ள கொண்ட வச்சு அவனுக்கு போட்டு அடி அடி அடிச்சு ஹெல்மெட்டால காதை பொத்தி அடிச்சு அவனை அள விட்டுட்டு அதை பார்த்து சந்தோஷப்பட்டவே இப்போ வந்து விளக்கமறியல்ல குந்தி கொண்டிருக்கணும். இனி வந்து விளக்கமறியல்ல ஒரு கண்ணாடியை பார்த்து தங்கட முகத்தை பார்த்து தாங்களே சந்தோஷப்பட வேண்டியான். ஏன்னு சொன்னால் அடுத்தாக்கின்ற துன்பத்தை பார்த்து சந்தோஷப்படுறதான் அவைக்கு பிடிக்கும். எனவே நீங்கள் கண்ணாடியை பார்த்து உங்களோட முகத்தை பார்த்து நீங்களே சந்தோஷப்பட வேண்டியதான், வேற வழி இல்லை.
அதோட வந்து ஓடி ஒழிச்சிருக்கணுமல்லோ, அவையிலும் வந்து விரைவில் கைது செய்யப்படுவினம். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த மாணவனை தாக்கினது ஒரு குற்றம், பிறகு போலீஸ் தேடும் போது ஓடி ஒழிச்சது இன்னும் ஒரு குற்றம். எனவே இப்படியே அடுத்தடுத்து குற்றத்துக்கு மேல குற்றமா வந்து ஒன்று இருக்குது. எனவே அவையில கைது செய்யக்குள்ள வந்து எல்லா குற்றத்தையும் சேர்த்து கூட்டி கழிச்சு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து பிறகு வந்து கம்பி எண்ண வேண்டி வரும். இதுதான் நடக்க போகுது. அப்ப படிக்க போ நீங்கள் படிக்கிறதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையில பார்த்து, சைக்கோத்தனமான வேலையில பார்த்து இப்போ ஓடி ஒழிச்சு உங்களோட கல்விதான் பாதிக்கப்படுது. எனவே பல்கலைக்கழகங்கள்ல நடக்கிற இந்த சித்திரவதைகள், சைக்கோத்தனமான இந்த தாக்குதல்களை வந்து சகல மாணவர்களும் நிறுத்தணும். படிக்க போனோமா, படிச்சோமா, படிச்சுட்டு வந்து பாஸ் அவுட் ஆகி நல்ல ஒரு வேலை எடுத்தோமா, லைஃப்ல செட்டில் ஆனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை பார்த்து ஓடி ஒழிச்சு பிறகு கைது செய்யப்பட்டு பிறகு விசாரணை நடந்து பிறகு கம்பி எண்ணி ஒழுங்கா வகுப்புகளுக்கும் போகாமல் படிப்பையும் இடையில குழப்பி இதுவைக்கு தேவையோ? அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைக்கு இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இன்றைய கேலி சித்திரங்கள் வந்து கேலி சித்திரம் என்று சொல்றதை விட சிந்தனை சித்திரம் என்று சொல்லலாம். முதலாவது என்னென்று சொன்னா, ஒரு அறைக்குள்ள, ஒரு மூடின அறைக்குள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்று இருக்குது. அந்த ஒப்பந்தத்துல வந்து ரெண்டு பேர் கையெழுத்து போடினம். ஒன்று வந்து இலங்கையினுடைய கை, மற்றது வந்து இந்தியாவினுடைய கை. எனவே அவர்கள் ஒரு மூடின அறைக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடினம். தூரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண பொதுமகன், ஏழை எளிய பொதுமகன் வந்து எட்டி பார்க்கிறார். அவருடைய முகத்துல வந்து கொஞ்சம் கவலையும் இருக்குது, ஆச்சரியமும் இருக்குது, கேள்விக்குறியாயும் இருக்குது. அப்படி எட்டி பார்க்கிறார், என்னதான் சைன் வைக்கணும்னு சொல்லி. ஆனா என்ன சைன் வைக்கணும்னு எங்களுக்கு தெரியாதானே. ஒரு சாதாரண ஏழை குடிமகன் வந்து எட்டி பார்க்கிறார். இது வந்து முதலாவது சிந்தனை சித்திரம். ரெண்டாவது சிந்தனை சித்திரம் என்னன்னு சொன்னா, இலங்கை தீவு இருக்குத்தானே, அந்த இலங்கை தீவுக்கு வந்து ரெண்டு கால்கள் இருக்குது. அந்த ரெண்டு கால்லையும் வந்து ரெண்டு பெரிய கல்லுகள் வந்து கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டேக்ஸ் என்று நடக்குது, வரி என்று இருக்குது. மற்ற கல் பார்த்தீங்கன்னு சொன்னா யூஎஸ்ஏ டரீஃப் என்று சொல்லி, அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட டரீஃப் என்று சொல்லி. எனவே இலங்கையை வந்து இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைகளும் வந்து ஆட்கொண்டிருக்குது என்பதை அழகாக வெளிப்படுத்துகிறது ஜெஃப்ரி அவர்களால் வரையப்பட்ட இந்த கேலி சித்திரம். எனவே இந்த சிந்தனை சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.